நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine. அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம மீண்டும் இணைகிறார் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு பொன் வில்சன் அவர்கள். வாருங்கள், அவரோட ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அருள். ஆ நல்லா இருக்கேன் அருள்.
அண்மையில் எடப்பாடி பழனிசாமி ஐயா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார், பார்த்துருப்பீங்க. அவர் மட்டுமல்ல, எதிர்கட்சியில் இருக்கிற எல்லாருமே விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. பாஜக, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி இப்படின்னு எல்லாரும் பேசியிருந்தாங்க. என்னங்க உங்களுடன் ஸ்டாலின் சொன்னீங்க, அங்க பார்த்தா வந்து வைகை ஆத்துல மிதக்க விட்டுருக்கீங்களேங்க, வாக்குறுதிகளை காற்றில் பறக்க விட்டதை போல கொடுத்த சீட்டுகளெல்லாம் தண்ணில் மிதக்க விட்டீங்கன்னு விமர்சனம் பண்றாங்க. ஏதோ நாலஞ்சு தாள் விழுந்ததுக்காக இப்படிலாம் பேசலாமா சார் எடப்பாடி பழனிசாமி?
இல்லை, அதுதான் இப்போ எடப்பாடி ஐயா இந்த மாதிரி பேசுகிறதே, ஏன்னா இது ஒன்றும் ஆச்சரியமான விஷயம் கிடையாது. திமுக ஆட்சியில் இது சகஜமான விஷயம். அதனால் இதை எடப்பாடியார் பேசுகிறது பெரிய விஷயம் கிடையாதுன்னு வேணால் சொல்லலாம்.
ம்
அப்படி வேணால் சொல்லலாம். ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரலுக்கு முன்னாடி வரைக்கும் மக்கள் சபை கூட்டம்னு எத்தனை இடத்துக்கு போனார் எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள்?
நிறைய இடங்களுக்கு ஊர் ஊரா கிராமங்கள் தோறும் போய் பயணப்பட்டாரு.
ஊர் ஊராக போய் ஆமாம் சப்பளங்கால் போட்டு உக்காந்து கையில் க்ளவுஸை போட்டு எல்லார்கிட்டையும் மனு வாங்கி ஒரு கருப்பு பெட்டி வச்சுருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா, இந்த பொட்டியில போடுங்கம்மான்னாரு.
இந்த மனுக்களை போடாமல். ஆமாம், எத்தனை லட்சக்கணக்கான மனுக்கள் வந்ததா, கோடிக்கணக்கான மனுக்கள் வந்ததா அது தெரியாது. லட்சக்கணக்கான மனுக்கள்ன்றாங்க. அது இன்றைக்கி ஆட்சிக்கு வந்த உடனே முதல் நூறு நாள் நான் தீர்த்து வச்சிருவேன்னாரு. முதல் நூறு நாளில் அது தீர்க்கப்பட்டு விட்டதா? எல்லாமே முடிஞ்சிருச்சா?
இல்ல
ஆ அது என்னன்னு யாருக்கும் தெரியாது.
இல்ல என்ன ஆச்சுன்னே தெரியல முதல்ல.
அதற்கு ஒரு ஐஏஎஸ்ஸை வேற ஒரு தலைவர் வச்சார்.
ஆக்சுவலி
அதுக்கப்புறம் அந்த குழு என்ன செய்துச்சுன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. இது முடிஞ்சுது. அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, என் பாக்கெட்டில் நீட் ரகசியம் இருக்குதுன்னு உதயநிதி சின்னவர் சொன்னார் தேர்தல் பிரச்சாரத்தப்போ. இதை நான் இப்போ வெளியே வெளியே எடுத்து விட்டேன்னா எடப்பாடியார் காப்பி அடிச்சிடுவார் முதலமைச்சர், அதனால் இதை நான் ரகசியம் அப்படியே வச்சுருக்கேன். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நான் இதை போட்டுருவேன், வெளியே விட்டுருவேன், நீட் ரத்தாயிடும், வேறு ஒன்றும் இல்லை, மானம் ரோஷம் சூடு சொரணம் தான் நீட் ரத்தாயிடும்னு சொன்னார். ஆனால் ரெண்டாயிரத்தி போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மதுரை மாநாடு அதிமுக போடுது. மிக பிரம்மாண்டமான மாநாடு, லட்சக்கணக்கான கூட்டம். அதுதான் அந்த உணவெல்லாம் வந்து விமர்சனம் கூட பண்ணாங்க, இந்த மாதிரி உணவெல்லாம் எக்கச்சக்கமாக ஆயிடுச்சு அப்படின்னு. அந்த அளவுக்கு கட்டுக்கடங்காத கூட்டம் இருந்துச்சு அன்னைக்கு. அதற்கு எதிராக என்ன செய்தார்னா, நீட்டுக்காக நாங்கள் போராட்டம் பண்ணுறோம் உதயநிதி போராட்டம் பண்ணி ஒரு கோடி கையெழுத்து வாங்கினார். அந்த ஒரு கோடி கையெழுத்து பேப்பர் எங்கே? எவ்வளோ பேர் அதில் கையெழுத்து போட்டாங்க?
பிரசிடென்ட் கொடுத்துட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
எங்கே கொடுத்துருக்காரு? கொடுக்கலையே.
ம்
அது சொன்னாரா? ஜனாதிபதிகிட்ட கொடுத்துருக்காரா? கவர்னர்கிட்ட கொடுத்துருக்காரா? இல்லைன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகிட்ட கொடுத்தாரா? இல்லைன்னா பிரதமர்கிட்ட கொடுத்தாரா?
அறிவாலயத்தில் இருக்கோமோ என்னவோ.
அதுதான் இப்போ அறிவாலயத்தில் கூட இருக்குதா?
ஓகே,
ஆனால் அந்த மனுக்கள் நிறைய இடத்துல கிடந்துச்சு. எது அந்த கையெழுத்து போட்டாங்கல்ல, அதுவும் நிறைய இடத்துல கிடச்சி. அந்த காலத்தில் விமர்சனம் வந்துச்சு. அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் விமர்சனம் வந்துச்சு.
வீடியோக்களும் ஆடியோக்களும் வந்துச்சு, வீடியோக்கள் வந்துச்சு, ஃபோட்டோஸ்.
அப்போது இவர் மக்கள் கிராம சபை கூட்டம்னு கூட்டின கூட்டத்தில் லட்சக்கணக்கான மனுக்கள், அது என்னாச்சுன்னு தெரில. நீட் ரத்துக்காக ஒரு கோடி கையெழுத்துன்னு வாங்கினார், அது என்னாச்சுன்னு தெரில. இப்போ மூணாவதாக என்ன செய்தார்னா, போன பதினாலாம் தேதி ஆக ஆகஸ்ட் ப ஜூலை பதினாலாம் தேதி ஜூலை பதினாலாம் தேதி இவர் ஆரம்பித்தார். பதினஞ்சு எது?
காமராஜர் பிறந்தநாள் அப்ப ஆரம்பிச்சாரு
ஆ மக்களுடன் ஸ்டாலின்.
உங்களுடன் ஸ்டாலின்.
ஆமாம், உங்களுடன் ஸ்டாலின். அதற்கு முன்னாடி மக்களுடன் ஸ்டாலின் இருந்துச்சு. அதுதான் மக்களுடன் முதல்வர். அதுக்கு அதுக்கு அடுத்தது அது உங்களுடன் ஸ்டாலின் மாறிடுச்சு. உங்களுடன் ஸ்டாலின் போட்டு நகர்ப்புறத்தில் வந்து பதிமூ இருபத்தி மூணு துறை, அந்த ஆ பதிமூணு துறை பதிமூணு துறைகள்லேருந்து நாற்பத்தி மூணு பிரச்சனைகள். கிராமப்புறத்தில் பதினைந்து துறைகள்லேருந்து டிபார்ட்மெண்ட்லேருந்து நாற்பத்தி ஆறு பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளெல்லாம் வந்து நான் தீர்த்து வைக்கிறேன். என்னென்னா, உரிமை தொகை வரலையா, அதுக்கு தீர்த்து வைக்கிறேன். அப்புறம் இபியில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலையா, அது நான் தீர்த்து வைக்கிறேன். பட்டாவில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலையா, அது நான் தீர்த்து வைக்கிறேன். பிறப்பு இறப்பு சான்றிதழ் கொடுக்கலையா, அதை நான் தீர்த்து வைக்கிறேன். ரேஷன் கார்டில் திருத்தம் வரலையா, அட்ரஸ் மாறி இருந்துச்சு அது மாற்றலையா, அதை நான் மாற்றி வைக்கிறேன். ஆதார் கார்டில் திருத்தம் இருந்தால் அதை நான் மாற்றி வை. இதெல்லாம் வந்து காலகாலமாக முப்பது நாட்களுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணால் செய்யணும்னு விதியே இருக்குது. நாலு வருஷமாக இந்த நாற்பத்தஞ்சு பிரச்சனைக்கு என்ன செய்தார்?
நாலு வருஷமா அரசாங்கம் இயங்குச்சு சார். அதுல வந்து நிறைவேறாதவங்களுக்கு நான் உடனே பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறாரு முதலமைச்சர்.
ரைட்டு, எவ்வளோ பேருக்கு நிறைவேறல அதை சொல்லுங்கள். இப்போ இருபத்தி ஆறாம் தேதி நினைக்கிறேன் மா சுப்பிரமணியம் ஒரு அறிக்கை கொடுத்தார். என்ன அறிக்கை கொடுத்துருக்காருன்னா, அவர் இது வரைக்கும் நடந்த முகாம்களில் நாலாயிரத்தி நானூற்றி பத்தொம்போது முகாம்கள், இப்போ இருபத்தாறாம் தேதி கொடுத்து நாலு நாளைக்கு முன்னாடி, மொத்தம் முப்பத்தி ஆறு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது மனுக்கள் பெறப்பட்டன.
சரி சரி,
எவ்வளோ? முப்பத்தி ஏழு லட்சம் மனுக்கள். இப்போ இந்த நாலு நாள் அஞ்சு நாள் ஆயிடுச்சு.
கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் மக்கள்.
இப்போ ஐம்பது லட்சம் மனுக்கள். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நாலு வருஷம் ஐம்பது லட்சம் பேருக்கு நாங்கள் எதுவுமே செய்து கொடுக்கல இந்த வேலையெல்லாம். அதுதானே அப்போது அர்த்தம்.
இப்போ நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள், இந்த நாலு வருஷத்தில் ஐம்பது லட்சம் பேர் மனு கொடுத்தவங்க, இன்னும் மனு கொடுக்க விவரம் தெரியாதவங்க இருக்கலாம், அவங்க ஒரு ஐம்பது லட்சம் இருக்கலாம். அப்போ ஒரு கோடி பேருக்கு நீங்கள் ஒன்றும் செய்து கொடுக்கலையா?
எதுவுமே செய்யலைன்னா எப்படி சார்?
நேம் அதான் மனு கொடுத்துருக்காங்களா, அவர் தானே பெருமையாக சொல்கிறாரு ஐம்பது லட்சம் மனு மனுக்கள் வருதுன்னா என்ன அர்த்தம்? இது நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, உரிமை தொகை கேட்குறவங்க, ரேஷன் கார்டில் திருத்தம் இல்லை, இதெல்லாம் ஐம்பது லட்சம் மனுக்கள் இப்போ வந்துருக்குதுன்னா என்ன அர்த்தம்? இப்போ இது உங்களுக்கு தெரியுதா? இது இப்போ என்னென்னா, நீங்கள் வந்து கடந்த இருபத்தி ஒன்றாந்தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி எங்கே வாங்கின மனுக்கள்னா சிவகங்கையில் திருபுவனம். அங்கே எந்தெந்த தொகுதினா அங்கே திருபுவனத்தில் கீழடி, கொந்தகை, நெல் முடிக்கரை, மடப்புரம்.
ம்
இப்போ இந்த வீடியோ பார்க்குற அந்த பகுதி மக்களுக்கு தெரியும், ஆஹா நம்ம பகுதி மக்க மனுவும் இங்கே தான் இருக்குதான்னு. எங்கே இருந்துச்சுன்னா வைகை ஆற்றுல பாலத்துக்கு கீழே கிடக்குது.
அவங்களுக்கே தெரியாது.
அவங்களுக்கே தெரியாதுல்ல.
அவங்க கோரிக்கை பரிசீலிக்க போறோம்னு நினைச்சிட்டு இருக்கு.
ம் இப்போ அந்த மனுவை சில மக்கள், சில இளைஞர்கள் பார்த்துட்டு என்னடா இது ஆற்றுல அடிச்சுட்டு வருது, அழகாக பறந்துன்னு வருதே, ஒரே பேப்பர் பேப்பராக கிடக்குதா, புத்தம் புது பேப்பரா, ஆமாம் பேப்பராக வருதுன்னு சொல்லிட்டு அதை இறங்கி எடுத்து மேலே போடுறாங்க மொத்தத்தையும்.
கட்டு கத்த கத்த கத்தையா வருது அப்படியே.
போட்டால் அப்போ வந்து அதில் எல்லாம் தெளிவாக இருக்குது கையெழுத்தோடு. அந்த அப்புறம் வந்து அதிகாரிகளுக்கு புகார் தெரிவிக்கப்பட்டு அதிகாரிகள்லாம் அதிலிருந்து எடுத்துகிட்டு போன பிறகு இப்போ நம்ம மாவட்ட தலைவர் பொற்கோடி சொல்கிறாங்க அருமையாக, ஒரு ஆறு மனுக்கள் பட்டா மாட்டத்துக்காக அதில் இருந்துச்சான். இன்னொன்று வட்டாட்சியர் அலுவலகத்தில் கொடுத்த மனுக்கள் ஒரு ஏழாம், அதோட நகல்கள் அங்கே இருந்துச்சான். எப்படி ஜெராக்ஸ் காப்பி. இப்போ ஐம்பது லட்சம் மனுவும் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுருக்காங்களா? என்ன பேச்சு அது? இப்போ இந்த ஐம்பது லட்சம் மனு இல்லை, முப்பத்தேழு லட்சம் அவர் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி வரைக்கும்னா ஐம்பது லட்சம் குறிப்பாக வந்திருக்கலாம். அத்தனை மனுக்களும் ஜெராக்ஸ் எடுக்கப்பட்டிருக்குதா? அதிலும் கலர் ஜெராக்ஸ். அந்த மனுக்களை பார்த்தீங்கன்னா வீடியோலே தெரியும், கலரு ஒரிஜினல் கையெழுத்து ப்ளூ கலர் கையெழுத்தோடு இருக்குது. கீழே எல்லாரும் கையெழுத்து, அதிகாரிகள் கையெழுத்து போட்டது இருக்குது, பச்சை இங்க் இருக்குது. அப்புறம் கை நாட்டு வச்சவங்க அந்த ப்ளூ கலர் இங்கில் கை நாட்டு வச்சவங்க இருக்குது. அந்த மனுக்கள் இப்போது கலெக்டர் சொல்கிறாங்க அது வந்து நகல்கள். அந்த ஆறு ஆ ஆ ஆறு பட்டா மாற்றினாங்க அப்படி.
ஏதோ நாலஞ்சு மிஸ் ஆயிருக்கும் போல் இருக்கு.
இந்த மாதிரி பச்சை பொய்யை சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்? தவறு நடந்திருக்குன்னா அந்த அதிகாரி மேல் நடவடிக்கை எடுக்கிறோம், இல்லை நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொன்னாங்கன்னா பரவாயில்ல.
நான் என்ன சொல்றேன் சார், ஒரு அதிகாரிக்கு இதெல்லாம் சரி சரியா பண்ணணும், இல்லைன்னா நம்மளை கண்டிச்சிருவாங்க அப்படின்னு பயம் தானே இருக்கும். ஓப்பா நாம தூக்கி ஆத்துல போடுவோன்ற என்னமா சார் இருக்கும் அதிகாரிக்கு? நான் கேட்கறேன் சார்.
அந்த மனுக்கள் அதிகாரி கண்ட்ரோலில் இருந்துச்சுன்னா இருந்துச்சா, இல்லை கட்சிக்காரங்க கண்ட்ரோலில் இருந்துச்சா?
ஓ, அந்த கேள்வி வேற இருக்கா?
இது வெறும் விளம்பர நோக்கத்தோடு பண்ணப்பட்டதா, இல்லை இந்த மனுக்கள் பெறப்பட்டது இல்லையா? இப்போ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணீங்க, நேரில் போய் மண் ஜோனல் ஆஃபீஸில் கொடுக்குறீங்க கொடுக்குறீங்கன்னா அங்கன்னா டிஸ்பேச் செக்ஷனில் இருப்பாங்க, இல்லைன்னா பிஆர்ஓ செக்ஷனில் இருப்பாங்க. அந்த செக்ஷனில் அந்த மனுவை கொடுத்தோடனே ஒரு சீலை போட்டு அக்னாலஜ்மெண்ட் ஒன்று கொடுப்பாங்க. இப்போ இந்த ஐம்பது லட்சம் பேருக்கும் அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துருக்குறீங்களா?
அதெல்லாம் எதுவும் கிடையாது.
ஒப்புகை சீட்டு கொடுத்துருக்கீங்களா?
அப்போ என்ன அர்த்தம்? இது விளம்பர நோக்கோடு பண்ணுறது தானே அர்த்தமாக இருக்கும். அதனால் அதில் எந் எத்தனை தீர்க்கப்படுகிறது, எத்தனை தீர்க்கப்படலை அப்படின்றது யாருக்குன்னா தெரியுமா?
டேட்டா ஏதாவது இதில் டிரான்ஸ்பரன்சியே இல்லைங்கிறீங்க நீங்கள்.
எங்கே டிரான்ஸ்பரன்சி இருக்கும்? அப்போ சிஸ்டத்தில் ஏற்றுறீங்களா அதை? இன்றைக்கி மனுக்கள்லாம் கம்ப்ளைண்ட் வந்த மனுக்கள்லாம் சிஸ்டத்தில் ஏற்றுறீங்களா? அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புகிறீங்களா? இல்லை அந்த டிபார்ட்மெண்ட் முடிவு எடுக்குதா? இல்லை வெப்சைட்டில் போட போகிறீங்களா? அந்த இத்தனை மனுக்கள் பெறப்பட்டது, இத்தனை மனுக்களில் தீர்வு வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஏதாவது வெறும் அது அதுதான் சொல்கிறேன் நான், வெறும் விளம்பரத்துக்காக ஒன்று போட்டுட்டு. இப்போது முகாம்கள் வைக்கிறது அப்படின் போது என்னென்னா, ஏதோ ஒரு முக்கியமான நேரத்தில் தான் முகாம்கள் வைப்பாங்க. மற்ற நேரத்தில் இதெல்லாம் வந்து ரெகுலராக செய்யக்கூடிய வேலைகள். இன்றைக்கி இந்த ஐம்பது லட்சம் எடுத்து வச்சிட்டிங்க, ஏற்கனவே அதிகாரிகள் பற்றாக்குறை.
நார்மலான வேலை சார் இது.
அதிகாரிகள் ரெகுலர் வேலையை என்ன செய்வாங்க? வழக்கமாக செய்ய வேண்டிய வேலையை அவங்க எப்படி செய்ய முடியும்? இங்கே வந்து முகாமில் உட்காந்துட்டு இப்போ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ம இதுக்கு மனுக்களுக்கு தீர்வு காணுன்னா அவங்க ரெகுலராக செய்கிற வேலை என்ன ஆகுது?
சிறப்பான விவகாரங்களுக்கு முகாம்கள் அதாவது ஒன்று போடலாம், ஓகே அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம் ம் ம்
ரெகுலரான ஒர்க்குக்கு முகாம் போறதுனால ஒரு பெரிய நெருக்கடி ஏற்படுதுன்றீங்களா?
நிச்சயமாக நெருக்கடி ஏற்படலாம். அந்த நெருக்கடி இல்லை அவங்களுக்கு, ஏன்னா அது மேலே அக்கறை இல்லை.
ஓகே
அதில் ஒன்று ரெண்டு பேருக்கு தீர்வு கண்டுட்டு மீதியை வந்து இந்த மாதிரி கடப்பில் போடுறது தான். அதுதானே கணக்காகும், அப்படி தானே இருக்கும். இப்போது முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா ஸ்டாலின் கடலூர் மாவட்டத்தில் ஆரம்பிக்கிறார்.
ஓகே
சிதம்பரத்தில் தான் முதல் நாள் பதினஞ்சாம் தேதி காமராஜர் பிறந்தநாள் அன்னைக்கு ஆரம்பிக்கிறார்.
ஆரம்பிக்கிறாரு.
அந்த ஆரம்ப அந்த கூட்டத்தில் என்ன சொன்னார்? ஒரு காதொலி கருவி ஏரிங் எய்டு ஒருத்தருக்கு, இன்னொருத்தருக்கு மருத்துவ காப்பீடு அட்டை, அதான் மெடிக்கல் இன்சூரன்ஸ் அட்டை அது கொடுக்குறாரு அரசு.
சரி.
இது இன்னொன்றுக்கு மின் இணைப்பு பெயர் மாற்றம்.
ம் ம்
இப்போ இது சாம்பிளுக்கு கொடுத்துட்டார் கொடுத்தார்.
சரி,
இப்போ இவங்க எப்போ அப்ளை பண்ணாங்க? இவங்களுக்கு எப்போ கொடுத்தாரு?
தெரியலையே.
ஒரு மணி நேரத்தில் கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரத்தில் செய்யக்கூடிய சேவைகளை ஐம்பது லட்சம் சேவைகள் ஏன் நாலு வருஷம் ஐம்பத்தி ரெண்டு மாதங்கள் பெண்டிங்கில் வச்சுருந்தீங்க? இது ஒரு கேள்வியாக வரும்ல. இப்போ இதெல்லாம் யார் பதில் சொல்கிறது? அப்போது இதை தான் எடப்பாடியார் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் என்ன செய்திருக்கிறீங்க? அஸ்தியை கொண்டு போய் கரைக்கிறத போல் நீங்கள் மக்களின் மனுக்களை ஆற்றுல போய் கரைச்சிட்டீங்கன்றார். அப்போ இதுக்கு முடிவு என்ன? இப்போது ஒரு மாதம் கழித்து போன பதினாலாம் தேதி ஸ்டாலின் அவர்கள் இதே கூட்டம் போட்டார்.
ஓகே
எந்த கூட்டம் போட்டார்னா, நீங்கள் உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், இந்த ரெண்டுத்துக்கும் சேர்த்து கூட்டம் போட்டு மாவட்ட ஆட்சியர் கலெக்டரேட்டில் என்ன என்கொயரி பண்ணார். அப்போ கலெக்டர் சொன்ன, கடலூர் கலெக்டர் என்ன சொன்னார்னா, போன பதினாலாம் தேதி ஆகஸ்ட் கரெக்டாக ஒரு மாதம் முந்நூற்றி எழுபத்தெட்டு முகாம் நாங்கள் டார்கெட்டு, நூற்றி முப்பத்தி ரெண்டு முகாம் முடிச்சிருக்கிறோம், மீதி இரநூத்தி ஆறு இரநூத்தி நாற்பத்தாறு முகாம் நடத்த வேண்டியது இருக்குது, அக்டோபருக்குள்ளே அதை நடத்தி முடிச்சிருவோம். டோர் டு டோர் நாங்கள் கேன்வாஸ் பண்ணுறோம். அவர் சொன்னது வீடு வீடாக போய் பார்க்குறோம். இந்த ஒரு மாதத்தில் எத்தனை வீடு பார்த்துருக்காங்கன்னா, கடலூர் மாவட்டத்தில் மட்டும் அந்த கலெக்டர் சொன்னது ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டு வீடை பார்த்துட்டோம்.
ஓகே.
ஒரு மாவட்டத்தில் மட்டும் ஒரு மாதத்துக்கே ரெண்டு லட்சத்தி இருபத்தாறு ரெண்டே கால் லட்சம் வீடுங்களை பார்த்தாச்சு. அப்போ இன்னும் ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சு. அப்போ என்ன ஆயிருக்கும்? இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் வீடை பார்த்துருப்போம். ஒரு மாவட்டத்துலேயே நாலு லட்சம் வீடை பார்த்தாச்சுன்னா நீங்கள் அத்தனை மாவட்டத்துலேயும் கணக்கு போட்டிங்கன்னா என்ன ஆகுது? அப்போ பாருங்கள், இதுக்கு மேன் பவர் எங்கே போகிறது?
எஸ், ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா அது?
ஆ இப்போ மேன் பவர் வேணும்ல. அந்த மேன் பவர் கேட்கும்போது சேலத்துலேருந்து கலெக்டர் பேசுகிறாங்க, லேடி கலெக்டர்.
ஓகே, சரி சரி,
அவங்களும் காணொலியில் பேசுகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, we are having five hundred volunteers, ஐநூறு வாலண்டியர்ஸ் நாங்கள் வச்சுருக்கிறோம். அவங்க எல்லாம் வீடு வீடாக போகிறாங்க. யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனையோ அங்கேயே கேட்டு அங்கேயே கூப்பிட்டு போய் அந்த துறையில் அதை தீர்த்து வச்சிடுறாங்க. இந்த ஐநூறு வாலண்டியர்ஸ் சம்பளம் யார் கொடுக்குறது? இவங்க அரசு பணியாளர்களா கட்சிக்காரங்களா? இப்போ இவங்க ஐநூறு வாலண்டியர்ஸ்னால் ஐநூறு எப்படி கான்ட்ராக்ட் பேசிஸாக என்ன இதில் சேர்த்தாங்க அவங்க?
ஓகே.
இப்போ இது இருக்குதா இல்லை கேள்வி. அதே மாதிரி விழுப்புரத்தில் அவங்களும் சொல்லியிருக்காங்க, நாங்கள் உதவி மையம் வச்சு அங்கங்கே அதில் வாலண்டியர்ஸை வச்சுருக்கிறோம். அதே மாதிரி தருமபுரியில் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் கேபிள் டிவி விளம்பரம் பண்ணோம், தினசரியில் விளம்பரம் பண்ணோம், எல்லா பக்கமும் விளம்பரம் பண்ணி எங்களுக்கு நிறையா மனுக்கள் வந்திருக்குது, நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வு காண்றோம் இப்படி சொல்லியிருக்காரு. இதே மாதிரி ராமநாதபுரத்தில் இரநூத்தி பதினேழு முகாமில் நூற்றி ஆறு முகாம் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ இதையெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா லட்சக்கணக்கான மனுக்கள் வந்து எப்படி தீர்க்க முடியும்னே தெரியாது. அது எப்படி தெரியும்? அப்போ நீங்கள் வெறும் விளம்பரத்துக்கு தானே இதை பண்ணியிருக்கீங்க. அப்போ எடப்பாடியார் கேட்குறது அதுதானே. இப்போ நலம் காக்கும் ஸ்டாலின் அது போடுறீங்க, அதுக்கு முன்னாடி மக்களை தேடி மருத்துவம்னு வச்சிங்க, அதுதானே நலம் காக்கும் ஸ்டாலின். அப்போ அதுதானே வச்சுருக்கீங்க. ஏற்கனவே எடப்பாடியார் தெளிவாக சொன்னார், எதிர்கட்சி தலைவர் என்ன சொன்னார்? நீங்கள் ம மக்களை தேடி மருத்துவத்தில் ரெண்டு கோடி பேருக்கு நாங்கள் மருத்துவம் கொடுத்துட்டோம், நீங்கள் நாங்கள் மொபைல்லேயே வந்து வீடு வீடாக போய் மருத்துவம் கொடுத்தாச்சுருந்தீங்க. அவர் என்ன சொன்னார்? மருத்துவன்றது சாதாரண விஷயம் கிடையாது ஐயா, அது ஃபாலோ அப் இருக்கணும். ஒருத்தருக்கு கால்ரால இதாக இருந்திருக்கும், ஒருத்தருக்கு டைஃபாய்டு இருந்திருக்கும், ஒருத்தருக்கு வலிப்பு நோய் இருந்திருக்கும், மலே அவங்களுக்கு ரிப்பீட்டடாக கொடுக்கணும்.
மலேரியா இருந்திருக்கும். ஆமாம்,
நீங்கள் மாத்திரை கொடுத்துட்டு போய் நாலு நாளில் மறுபடியும் ஃபீவர் வந்துச்சுன்னா அவன் எந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறது?
கரெக்டு.
அப்போது அவன் பேர், address, Aadhaar number, phone number இதெல்லாம் வச்சுருக்கீங்களா டேட்டான்னு கேட்டார். ரெண்டு கோடி பேருக்கும் எங்கே இருக்குது டேட்டா?
இல்லை, ஓகே,
எங்கே இருக்குது? இல்லையே. அது இருந்தால்தானே அவன் சுகம் அடைஞ்சானா, அவன் என்ன குணம் அடைஞ்சான்னு தெரியும்.
ஆமாம்,
ஆ பின்ன அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, முகாம்ன்றது அது வந்து ஒரு போர்க்கால அடிப்படையில் அசம்பாவிதம் நடக்கும்போது செய்ய வேண்டியது. ஒரு வெள்ளம், ஊரெல்லாம் வெள்ளம் வந்துச்சு, ஒரு புயல் வந்துச்சு, அந்த நேரத்தில் வந்து பெரும் நோய் ஏதாவது வரலாம், வர வாய்ப்பு இருக்குது, அப்போ முகாம் வைப்பாங்க, அப்போ முகாம் வைப்பாங்க.
பெருந்தொற்று நோய் வரும்.
அப்படி இல்லை போலியோக்குன்னா முகாம் வைப்பாங்க, அப்படி இல்லைன்னா இப்போ கொரோனா தடுப்பூசியாக அந்த மாதிரி முகாம் வைப்பாங்க, தடுப்பூசி குழந்தைங்களுக்கு போடுறதுக்கு முகாம் வைப்பாங்க. இந்த மாதிரி நேரத்தில் தான் முகாம் வைக்கணும்.
நீ எப்படி சிறப்பாக சிறப்பு திட்டம் முகாம் வைக்கிறான்.
நீங்கள் பத்தாயிரம் முகாம் நீங்கள் வச்சிங்கன்னா என்ன? இன்றைக்கி நான் வந்து எனக்கு ஜுரத்துக்கு அந்த முகாமில் வந்து நான் மாத்திரை வாங்கிடுவேன், நாளைக்கு
ஜுரம் சரியாகலை.
அதுதான் எனக்கு நிரந்தரமாக என் தெரு முனையில், என் ஜங்ஷனில், என் சந்தையில் ஒரு ஆஸ்பத்திரி வேணும், சின்ன ஆஸ்பத்திரி. அதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரம் மினி கிளினிக்கு அதுக்காக தான் தொடங்கினார். அந்த மினி கிளினிக்கில் ஒரு டாக்டரு, ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ பணியாளர், இவங்க மூணு பேர் இருப்பாங்க, நிரந்தரமாக இருப்பாங்க. அப்போ நீங்கள் எப்போ வேணாலும் போய் ஒரு தலைவலிக்கோ ஜுரத்துக்கோ ஒரு காது வலி, ஒரு கோல்டு பிடிச்சது நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். அந்த அடிப்படை தேவைகளுக்காகத்தான் அங்கங்கே ஒரு மினி கிளினிக்கை எடப்பாடியார் வச்சார். அதை இவங்க மூடிட்டு இவங்க வந்து முகாம் வைக்கிறேன்னா என்ன அர்த்தம்?
அப்போ இந்த உங்களுடன் ஸ்டாலின் மனுக்களை மிதக்க விட்டது வந்து ஏதோ எதேச்சா நடந்த மாதிரி நீங்கள் நினைக்கல, இது இவங்க பண்ணுறதே தான்றீங்க நீங்கள் இப்போ.
ஆமாம், கேர்லெஸ் தானே, அதுதானே அர்த்தம். இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ ஔவையார் வார்த்தையில் சொல்லணுன்னா நீங்கள் என்ன செய்யணும்? கட்டுறது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இப்போ நம்ம தெரிஞ்சது திருபுவனம், சிவகங்கை திருபுவனத்தில் கொஞ்சம் மனுக்கள், தெரியாமல் எங்கெங்கே எத்தனை மனுக்கள் கிடக்குதோ யாருக்கு தெரியும்? அதுதானே ஔவையார் சொல்லுவாங்க இன்றைக்கி பார்த்தா. அப்போ இதுதானே உதாரணம். இது மேலே எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? இப்போ அந்த கலெக்டர் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும்ல, அப்புறம் அந்த சுகாதாரத்துறை அங்கே நடவடிக்கை எடுக்கணும்ல, அவங்க மேலே எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்ன? இது எவ்வளோ பெரிய தவறு இது அப்படி நடந்தால். இது இதுதான் இந்த ஆட்சியில் வந்து நிர்வாக கோளாறுகள் எக்கச்சக்கமாக இருக்கிறது. கிட்னி திருட்டை கூட அவர் அந்த கிட்னி திருட்டுக்கு வந்து என்ன பண்ணணுமோ நடவடிக்கை அதை நடவடிக்கை எடுக்கிறத விட அதிகமாக நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் எதை டிஃபெண்ட் பண்ணுறார் தெரியுமா? அது திருட்டுன்னு சொல்லாதீங்க, முறைகேடுன்னு சொல்லுங்கள். டெக்னிக்கல் வார்த்தையை பயன்படுத்த சொல்கிறேன். எவ்வளவு பெரிய முறைகேடு! ஏழையோட அவன் ஏழ்மையை பயன்படுத்தி அவன் உடலில் இருக்கிற அங்கத்தில் இருக்கிற பாகத்தை நீங்கள் திருடுறீங்க, கொள்ளையடிக்கிறீங்க தானே அதுக்கு பேர். அதை போய் முறைகேடுன்னு டெக்னிக்கலாக சொன்னார்னா என்ன அர்த்தம்? இப்போ நீதிமன்றம் கூட கேட்குதில்ல இன்றைக்கி வரைக்கும் என்ன நடவடிக்கை? இந்த மாதிரி இந்த ஆட்சி பயங்கர அவலமான நிலைமையில் இருக்குது. இதைத்தான் எடப்பாடியார் எல்லா இடத்துலையும் எடுத்து வைக்கிறாரு. இன்றைக்கும் நூற்றி பதினெட்டு தொகுதிகள் முடிச்சிட்டார் அவர்.